கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். ஆமென். என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்க. ஏசாயா 48ஆம் அதிகாரம் 17வது வசனம். இஸ்ரவேலின் பரிசுத்தராயிருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, புரோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. உனக்கு புரோஜனமான வழியில எது எதெல்லாம் உனக்கு புரோஜனமா இருக்கும், எது எதெல்லாம் உனக்கு நன்மையா இருக்கும், எது எதெல்லாம் உனக்கு சமாதானமா இருக்கும், எந்த வழியில் நடத்தினா உனக்கு சமாதானமா இருக்கும், எந்த வழியில் நடத்தினா உனக்கு நீதியா இருக்கும், எந்த வழியில் நடத்தினா உன்னை பரிபூர்ணமாக அந்த இடத்துக்கு போக முடியும் என்று நம் தேவனாகிய கர்த்தருக்கே தெரியும். அல்லேலூயா. அழகா சொல்றாரு பாருங்க, புரோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. கடந்த நாட்களில் இந்த வருடத்தை துவங்கி இந்த நாட்களில் நம்ம 11ஆம் மாசத்துல வந்திருக்கிறோம். முன்னும் ஒரு சில நாட்களில இந்த வருடத்தை நாம் முடிக்க போகிறோம். புதிய ஆண்டுக்குள்ளாக கர்த்தர் நம்மளை நடத்த போகிறார். நம்மளை கரம் பிடித்து கர்த்தர் நடத்தி வந்திருக்கிறார். உன்னை நடத்துகிற தேவன் ஒரு சில நேரத்தில் அவர் நடத்தும் பொழுது நம்மளுக்கு கஷ்டமா இருக்கலாம். ஒரு சில நேரத்தில் ஆண்டவரே ஏன் இப்படி நடக்குது, ஏன் என் சூழ்நிலை இப்படியே போய் கொண்டு இருக்கிறது கூட நாம் நினைத்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் அந்த பாதையின் வழியாக தான், அந்த கண்ணீரின் பாதையின் வழியாக தான், அந்த நெருக்கடியின் பாதையின் வழியாக தான் நம்மளை நடத்தி அந்த நாங்கள் போக வேண்டிய இடத்திற்கு சமாதானமாக நம்ம கடந்து போக முடியாது கர்த்தர் கிருபை செய்வார். ஏன் என் வாழ்க்கையில இப்படி நடக்குது, ஏன் என் சூழ்நிலை இப்படி மாறுகிறது, ஏன் இப்படி நான் இப்படியே போய் கொண்டு இருக்கிறது என்று நாம் ஒரு சில நேரத்தில் நாம் புலம்புகிறோம், நாம் நினைத்து கூட பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் உங்கள் தீமைகளை கர்த்தர் நன்மையாக மாற்றுகிறவர். நம்ம கோணலான வழிகளை கர்த்தர் செம்மையாக மாற்றுகிற தேவன். அல்லேலூயா. ஒரு பாட்டு ஒன்று இருக்குல்ல, என்ன பாட்டு பாது? தீமைகளை நன்மையாக மாற்றினீ, நடந்ததெல்லாம் நன்மைக்கே நன்மைக்கே, நன்றி சொல்லி மகிழ்வேன் என்றைக்கே, நடப்பதெல்லாம் நன்மைக்கே நன்மைக்கே, நன்றி சொல்லி மகிழ்வேன் என்றைக்கே, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா. ஹல்லேலூயா. அப்ப எல்லாமே நன்மைக்கு தான். எது எப்படி நடத்துறாரோ அது அவருக்கு தான் வெளிச்சம். நம்ம எப்படி நடந்து கொண்டு போயிருக்கிறோமோ, இருளான பாதையில் போற மாதிரி இருக்குதா, நெருக்கடியான பாதையில் போற மாதிரி இருக்கிறதா, எனக்கு வழியே இல்லாத ஒரு பாதையில் நடக்கிற மாதிரி தெரியுதா, உங்களை நடத்துகிற தேவன் அவர்தான் புதிய வழிகளை காட்டுவார். நீங்க போக வேண்டிய வழியில சமாதானமாக நம்மளை கொண்டு போகிற தேவனாகவே இருக்கிறார். அதுதான் அழகா சொல்றாரு, புரோஜனமா இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. இங்கே வேதத்துல பார்க்கும் பொழுது ஒரு மனுஷனை ஆண்டவர் அழகாக நடத்தி கொண்டு வந்து ஒரு பொருளை, அவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை, ஒரு பொருளை, ஆமென், அது காணாம போயிடுச்சு. காணாம போனதை அதை தேடின்னு போற வழியில பல நாடுகளை கடந்து, கல்லுகள், மேடுகள், பள்ளங்களை கடந்து தொலைந்து போன ஒரு கழுதையை தேடி போன ஒரு மனுஷனை கர்த்தர் ராஜாவாக கர்த்தர் மாற்றினார். அந்த கழுதையை தேடின்னு போகும் பொழுது அது வெயில்ல நடந்து போயிருப்பாங்க, பள்ளத்தில் நடந்து போயிருப்பாங்க, மேடுல நடந்து போயிருப்பாங்க, முள்ளு மேல் நடந்து போயிருப்பாங்க, தண்ணீர்களை கடந்து போயிருப்பாங்க. ஆனால் அங்க கழுதை தேடி போன ஒரு மனுஷனை கர்த்தர் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். அந்த கழுதை காணாமல் போகலன்னா இவர் ராஜாவாக வந்திருக்கவே முடியாது. கழுதை காணாம போகுது. அவங்க அப்பா சொல்றாரு, அந்த கழுதை நீ தேடின்னு போப்பா என்று வேலைக்காரன் கூட்டிட்டு ரொம்ப தூரம் அலைந்து திரிந்து பல கிராமங்களை கடந்தாலும் அங்க கழுதை பார்க்க முடியல. ஆனால் போக வேண்டிய இடத்துல சாமுவேல் தீர்க்கதரிசின இடத்துல கர்த்தர் சவுலை கர்த்தர் கொண்டு போய் அங்க அபிஷேகம் பண்ணி ராஜாவாக கர்த்தர் அபிஷேகம் பண்ணிக்கிறத பார்க்கிறோம். உன்னை நடத்துகிற உன் தேவனாய் கர்த்தர் நானே. அவர் நடத்துகிற வழியில தண்ணீர் இருக்கலாம், யோர்தான் இருக்கலாம், செங்கடல் இருக்கலாம், எரிகோகள் இருக்கலாம், கரடிகள் இருக்கலாம், பள்ளங்கள் இருக்கலாம், மேடுகள் இருக்கலாம். நம்ம தூங்கும் போது ஒரு தூக்கம் வராம மனம் பாரத்தோடு இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்கிறார், உன்னை நடத்துகிற உன் தேவனாய் கர்த்தர் நானே. அந்த முடிவில அந்த வழி அது சமாதானமாக இருக்கும். உங்களுடைய வலிகள் வேதனைகள்லாம் சமாதானமாக வழியாக பாதையாக கர்த்தர் மாற்றுவார். 1 சாமுவேல் 9ஆம் அதிகாரம், 1 சாமுவேல் 9ஆம் அதிகாரம் நீங்க 3ஆவது வசனத்தை படிச்சு பார்த்தீங்கன்னா, சவுலின் தகப்பனாகிய கீசனுடைய கழுதைகள் காணாமல் போயிற்று. என்ன காணாமல் போயிடுச்சு? கழுதை காணாமல் போயிற்று. ஆகையால் கீஸ் தன் குமாரனாகிய சவுலை நோக்கி, நீ வேலைக்காரன் ஒருவனை கூட்டிக் கொண்டு கழுதைகளை தேடவும் புறப்பட்டு போ என்றான். எதை காணாம போயிடுச்சு? கழுதை வந்து bible ஒரு விசேஷமான ஒரு மிருகம். அல்லேலூயா. கழுதை உங்களுக்கு எத்தனை பேர் தெரியும்? பிலேயாம் என்ற தீர்க்கதரிசி அவரு அந்த பாலாக் என்ற ராஜா இஸ்ரேல் ஜனங்களை சபிக்கும்படியாக கூட்டிட்டு போகும் பொழுது, நீ போறது தவறான நோக்கத்துக்காக போய் கொண்டிருக்கிறாய் என்று அந்த கழுதை மூலியமாக கர்த்தர் அங்க தடை பண்ணுகிறதை பார்க்கிறோம். கழுதையின் வாயை கர்த்தர் திறந்து பேச வைத்தார். யார் மூலியமாவும் யாரையும் கர்த்தர் பயன்படுத்துகிற தேவன். எனக்கு தான் எல்லாம் தெரியும், நான் தான் அபிஷேகம் பண்றேன், நான் தான் பாஸ்டர், எனக்கு தான் எல்லாம் தெரியும் கிடையாது. ஆண்டவர் ஒரு சிறு குழந்தை மூலியமா கூட ஆண்டவர் பேசுகிற தேவனாகவே இருக்கிறார். கழுதை மூலியமா கூட பேசுகிற தேவனாக இருக்கிறார். அப்ப அங்க கழுதை பிலேயாம் காலத்துல கர்த்தர் கழுதை பயன்படுத்துகிறதை பார்க்கிறோம். இங்க சவுல் ராஜாவாக மாறுவதற்கு இங்க கழுதை தான் காணாம போகுது. கழுதை காணா போன கழுதை தேடும்படியாக போய் அங்க கர்த்தர் சவுலை கர்த்தர் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்படுகிறதை பார்க்கிறோம். மூன்றாவது ஒரு காரியம், ஏசப்பா எருசலேமில் அந்த பட்டணத்து கிழக்கின் வாசல் வரும்பொழுது, அவர் கல்வார் சிலுவையில் போறதுக்கு முன்னாடி வரும்பொழுது ஓசன்னா ஓசன்னா என்று அங்க பாடுகிறார்கள். ஒரு கழுதை மேலே உட்கார்ந்து அங்க பவனி வருகிறதை பார்க்கிறோம். எது சொல்றீங்க? யாரும் ஏறிடாதா கழுதை. நாம் நினைக்கிற மாதிரி கழுதை என்பது நம்ம கோவம் தான் சொல்லுவோம், கழுதை கைத அப்படிலாம் சொல்லுவாங்க. திட்டிக்கிறாங்களா கைத கசமாலாம் சொல்லுவாங்க தானே. அப்படின்னு என்னது கசமாலாம்? என்னது? கர்த்தர் நல்லவர், கைதெல்லாம் சொல்லுவாங்க. கழுதை என்பது நம்ம ஒரு அசிங்கமான வார்த்தையோ இல்லை மிருகம் கிடையாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யாரும் ஏறிடாத கழுதை தான் கர்த்தர் கழுதை கண்டு கழுதை குட்டியை கர்த்தர் பயன்படுத்தினார். கழுதை என்பது அந்த நாட்களில் கார் மாறி, கழுதை என்பது அந்த நாளில் கார் மாறி. கழுதை வச்சிருந்தாங்கன்னா அவங்களை வசதியானவங்க, போக்குவரத்துக்கு பயன்படுத்துவாங்க. எப்படி ஒரு கார் வச்சுக்கிறோமோ பைக் வச்சுக்கிறோமோ அது போல் கழுதை அங்கே பயன்படுத்தினாங்க. முக்கியமான கழுதை காணாம போடுது. அப்போ இந்த இடத்துல கூட காணா போன கழுதை அனுப்பும்படியாக அவங்க அப்பா கீஸ் சவுலை அங்கே அனுப்புகிறத பார்க்கிறோம். இவங்களும் எல்லா இடத்துலையும் நடந்து நடந்து வராங்க, திரிஞ்சு திரிஞ்சு வராங்க. அந்த கழுதை மாட்டின பாடுகள் கிடையாது. 4ஆம் வசனம் சொல்லுது, அப்படி அவன் எபிராமின் மலைகளையும் சலீஷா நாட்டையும் கடந்து போனான். அங்கேயும் அவைகள் காணாமல் சாலிம் நாட்டை கடந்தார்கள், அங்கேயும் காணவில்லை. பென்யமீன் நாட்டையும் உருவ கடந்தும் அவைகள் காணவில்லை. எத்தனை ஊர்கள் கடக்கிறாங்க பாருங்க, எத்தனை நாடுகளுக்கு கடக்கிறாங்க பாருங்க, எத்தனை மேடுகள் கடக்கிறாங்க பாருங்க, எத்தனை தண்ணீர்கள் கடக்கிறாங்க பாருங்க. கால் வலிக்க கால் வலிக்க நடந்து திரிந்து கொண்டு வருகிறார்கள். சாதாரணமாக அவருக்கு ராஜாவாக கிடைக்கவில்லை. தாவீது கூட சாமுவேல் அவங்க வீட்டுக்கு போறாரு. ஆனா சவுல அங்கங்க திரிஞ்சு அலைஞ்சு வந்து வர வேண்டிய இடத்துல கரெக்டாக கர்த்தர் சேர்த்தார். உடனே அவங்க கூட போன வேலைக்காரன் சொல்றான், 5ஆம் வசனத்துல, அவர்கள் சூப் வந்து ஒரு நாடு பேருந்து சூப்பு, ஆட்டுக்கால் சூப் மாதிரி, அவர்கள் சூப்பு என்ன நாட்டிற்கு வந்த பொழுது சவுல் தன்னோடு இந்த வேலைக்காரன் நோக்கி, என் தகப்பன் கழுதைகள் மேல் உள்ள கவலையை விட்டுட்டு நமக்காக கவலைப்படாதபடிக்கு திரும்பி போவோம் என்றான். கழுது கிடைக்கல, கழுதைகள் எங்கதான் இருக்குன்னு தெரியல, கழுதைக்காக நம்மளை அமுச்சுட்டார் அப்பா, நாம காணாம போயிட்டா நம்மளுக்கு எதனா ஒன்று ஆயிடுச்சுன்னா அப்பா கவலைப்படுவாரு, வீட்டுக்கு திரும்பி போயிடலாம் சொல்லிட்டு சவுல் சொல்லிக்கிறதை பார்க்கிறோம். அவங்க கூட வந்த வேலைக்காரன் சொல்றான், நாம இந்த ஊருக்கு வந்திருக்கோம், கடைசியா இந்த ஊர்ல ஒரு தீர்க்கதரிசி இருக்காரு, ஒரு ஞான சிருஷ்டிக்காரர் இருக்காரு, அவர் தான் சாமுவேல். அவர்கிட்ட போய் நம்ம கேட்டோம்னா, அவர்கிட்ட போய் கேட்டோம்னா இந்த கழுதைகள் எங்க எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு அவர் தீர்க்கதரிசி மூலியமாக ஜெபம் பண்ணி நமக்கு சொல்லுவார் என்று அங்க ஒரு ஆலோசனை வேலைக்காரன் கொடுக்கறான். சரி, நீ சொல்றது நல்லதாம்பா, நம்ம இவ்வளவு தூரம் வந்துட்டோம், இங்க இருக்கிற அந்த பாஸ்டரை பார்த்து ஜெபம் பண்ணிக்கின்னு எங்க இருக்கான்னு சொல்லிட்டு கேட்டு போல சொல்லிட்டு வராங்க. அங்க வரும்பொழுது ஒரு அந்த பட்டணத்துக்குள்ள வரும்பொழுது ஒரு அம்மா கிட்ட கேட்கறாங்க, இந்த இடத்துல ஒரு தீர்க்கதரிசி இருக்காரு, ஞான சிருஷ்டிக்காரர் இருக்காரு, இந்த இடத்துல ஒரு ஊழிக்காரர் இருக்காரு, எங்க இருக்காருன்னு தெரியுமா? இதோ பக்கத்துல வந்துட்டீங்க, கொஞ்சம் தூரம் போனா அங்க பலியிட போறாங்க, அந்த இடத்துல நீங்க போனா உடனே போய் பார்க்கலாம். அங்க இவர்கள் அங்க போறாங்க. ஆனால் இவருக்கு போவதற்கு முன்பாக இதெல்லாம் ஆண்டவருடைய தீர்மானமா இருக்கிறது. நீங்க 15ஆம் வசனத்தை படிச்சு பார்த்தீங்கன்னா சாமுவேல் கிட்ட ஒரு நாள் முன்னாடி சொல்லியிருக்காரு. எது பேர் ஆமென் சொல்றீங்க? சாமுவேல் கிட்ட ஒரு மனுஷன் ஒருத்தர் வருவாரு, பென்யமீன் கோத்திரத்துல ஒரு மனுஷன் வருவாரு, அவனை ராஜாவாக நீ அபிஷேகம் பண்ணு. ஒரு நாள் முன்னாடியே எல்லாமே யதார்த்தமாக நடந்த காரியங்கள் கிடையாது. 15ஆம் வசனம் சொல்லுது, சவுல் வர ஒரு நாளைக்கு முன்னே கர்த்தர் சாமுவேலின் காதுகள் கேட்க, நாளை இந்த நேரத்திற்கு பென்யமீன் நாட்டானாகிய ஒரு மனுஷனை உன்னிடத்தில் அனுப்புவேன், அவனை என் ஜனமாகிய இஸ்ரவேல் மேல் அதிபதியாக அபிஷேகம் பண்ண கடவாய், அவன் என் ஜனத்தை பெலிஸ்தன் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பான், என் ஜனத்தின் முறையிடுதல்களினால் நான் அவர்களை கடாட்சித்தேன் என்று வெளிப்படுத்தியிருந்தார். அல்லேலூயா. சாமுவேல் சவுலை கண்டபோது கர்த்தர் அவனிடத்தில், இதோ நான் உனக்கு சொல்லியிருந்த மனுஷன் இவன்தான், இவன்தான் என் ஜனத்தை ஆளுவான். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இவரு வந்து கழுதைகள் காணாம போயிடுச்சு. ஒரு கழுதை 5 லட்ச ரூபா மேல விற்கும், இல்ல 10 லட்ச ரூபா கூட மேல விற்கலாம். ரொம்ப விலையேர்ந்த பொருள் தான். நிறைய கழுதை காணாம போயிடுச்சு. தேடின்னு வரும்போது ஆண்டவர் சொல்றாரு சாமுவேல் கிட்ட, இந்த நேரத்துல ஒரு மனுஷன் வருவான், அவன் தான் ராஜாவாக அபிஷேகம் பண்ண கடவாய். இவங்க முன்னாடி வசனத்தை படிச்சு பார்த்தா 4ஆம் வசனத்துல எந்தெந்த நாட்டை தேடி அவன் மாறி மாறி வந்தாங்க. அவன் அப்படியே அவன் எபிராமின் மலைகளை தாண்டி வரான். சலிஷா நாட்டையும் கடந்து போனான். இன்னொரு நாடையும் கடந்து போறாங்க.
அதுக்கப்புறம் அங்கே அவைகளை காணாமல் சாலிம் நாட்டையும் கடந்தார்கள், அங்கேயும் காணவில்லை. அதுக்கப்புறம் பென்யமீன் நாட்டை உருவு கடந்தோம், அங்கே காணவில்லை. இவ்வளவு மலைகளையும் இவ்வளவு நாடுகளையும் கடந்து வரும்பொழுது எந்த நேரம் எந்த டைமு எல்லாமே ஆண்டவருக்கு தெரிஞ்சிருக்கிறது. சாமுவேல் கிட்ட ஒரு நாள் முன்னாடி சொல்லியிருக்காரு, இந்த நேரத்துல ஒரு மனுஷன் வருவான், அவன் தான் ராஜாவாக அபிஷேகம் பண்ணு, உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. டைமிங்கோடு கர்த்தர் நடத்துவா. 6 வருஷம் குழந்தை இல்லை, எந்த டைம்ல கொடுக்க வேண்டும் ஆண்டவருக்கு தெரியும். அநேக இடத்துல சாட்சி சொல்ல முடியாத கர்த்தரை வைத்திருக்கிறார். சாமுவேல் அன்னாளுக்கு அந்த டைமிங்ல தான் அந்த குழந்தை கொடுத்தாரு. இந்த அம்மாவுக்கு குழந்தை இல்லை. அந்த அம்மா ஜெபம் பண்றாங்க, ஆண்டவரே எனக்கு குழந்தை இல்லாம இருக்குது, எனக்கு ஒரு குழந்தை கொடுத்தீங்கன்னா, ஒரு குழந்தை கொடுத்தீங்கன்னா இந்த குழந்தையை உமக்கே கொடுத்துட்றேன் அப்படின்னு பொருத்தனை பண்றாங்க. இந்த அம்மாக்கு கல்யாணம் ஆன புதுசுல உடனே குழந்தை கிடைச்சிச்சுன்னா இந்த அம்மா கொடுத்துருக்கான்? கொடுத்துருக்காது. நான் 10 மாசம் பெத்தேன், இது என் குழந்தை, நான் கீஸ் போடுறேன், நான் பேம்பஸ் போடுறேன், நான் கண்ணு விழிச்சு வளர்த்தேன், நான் கொடுக்க மாட்டேன். ஆனா அந்த டைமிங் ஒரு வரைக்கும் ஆண்டு காத்திருக்காரு. இந்த அம்மாவே பொறுத்து பண்றாங்க. இல்ல வந்தா கொடுத்துட்றான் ஆண்டவர், கொடுத்துட்றாங்க. மீண்டும் 5 பிள்ளைகளை, அதுக்கு மேலான பிள்ளைகளை கர்த்தர் அந்த அன்னாளுக்கு கொடுக்கிறது நம்ம பார்க்கிறோம். எதை விடாம சொல்றீங்க, எந்த நேரத்துல என்ன கொடுக்க வேண்டும் என்று, உங்களுக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நாம் ஆராதிக்கிற தெய்வத்துக்கு தெரியும். அல்லேலூயா. எந்த நேரத்துல என்ன கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவருக்கு தெரியும். எந்த நேரத்தில் என்ன கொடுக்க வேண்டும், நம்ம குடும்பங்களுக்கு நம்ம பிள்ளைகளுக்கு என்ன நேரத்தில் என்ன கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவராகிய கர்த்தருக்கு அவருக்கு தெரியும். உங்களை நடத்துகிற உங்கள் தேவனாய் கர்த்தர் நானே. அல்லேலூயா. அது நடந்து வரும்போது எவ்வளவு கால் வலிச்சிருக்கும், எவ்வளவு கால் வலிச்சிருக்கும். நாடுகளை கடந்து தேடின்னு வராங்க, மாவட்டங்களை கடந்து தேடின்னு வராங்க, நடந்து வராங்க. மேடுகள் பள்ளங்கள். அவங்க எட்டுன்னு வந்த சாப்பாடு கூட காலி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வேலைக்காரன் அங்க சொல்லுகிறதை பார்க்கிறோம். 19 வருஷம் படிச்சு பார்த்தீங்கன்னா, சாமுவேல் சவுலுக்கு பிரதியுத்தரமாக, ஞானசிரேஷ்டக்கான நான் தான், நீ எனக்கு முன்னே மேடையில் மேல் ஏறிப்போ, நீங்கள் இன்றைக்கு என்னோடு கூட போஜனம் பண்ணப்படும், நாளை காலமே நான் உன் இருதயத்தில் உள்ளதை எல்லாவற்றையும் உனக்கு அறிவித்து உன்னை அனுப்பி வைப்பேன். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா. அழகாக இவங்க போவாங்க. கடைசியாக எல்லாம் நைட்டு ஃபுல்லாக ஒரே விருந்து, ஒரே கொண்டாட்டமாக இருக்கிறது. அதுக்கப்புறம் அங்க அவர் சொல்லுவாரு, இந்த கழுதை உங்க வீட்டுல வந்துடுச்சுப்பா. கடைசியா சொல்லுவாரு, 10ஆம் அதிகாரத்துல 1ஆம் வசனம் படிச்சு பார்த்தீங்கன்னா, அப்பொழுது சாமுவேல் தைல குப்பையை எடுத்து நான் அவன் தலையின் மேல் வார்த்து அவனை முத்தம் செய்து, கர்த்தர் உன்னை தம்முடைய சுதந்திரத்தின் மேல் தலைவனாக அபிஷேகம் பண்ணினார் அல்லவா? நீ இன்றைக்கு என்னை விட்டு போகிற போது பென்யமீன் எல்லையாகிய செல்சாகில் ராகேல் கல்லரண்டையில் 2 மனுஷரை காண்பாய். அவர்கள் உன்னை பார்த்து, நீ தேடி போன கழுதைகள் அகப்பட்டது, இதோ உன் தகப்பன் கழுதைகள் மேல் இருந்த கவலையை விட்டுட்டு உங்களுக்காக விசாரப்பட்டு என் மகனுக்காக என்ன செய்வேன் என்கிறார் என்று சொல்லுவார்கள். இவர்கள் தேடி போன கழுதை வீட்டுக்கு ஆண்டு போகும்படியாக கர்த்தர் கிருபை செய்தார். இவருக்கு ராஜாவாக ஒரு அபிஷேகம் பதவி வந்து விட்டது, கழுதையும் கிடைத்து விட்டது. உங்ககிட்ட ஏதோ ஒரு காரியம் உங்களை விட்டு தூரம் போனா போல இருக்கலாம், இல்ல காணாமல் போனா போல இருக்கலாம். அந்த காணாமல் போன தூரம் போன காரியத்தையும் கர்த்தர் கொடுப்பாரு. புதிய அபிஷேகத்தை கர்த்தர் கொடுப்பாரு, புதிய அதிகாரத்தை கர்த்தர் கொடுப்பாரு, புதிய மேன்மையை கர்த்தர் கொடுப்பாரு. கழுதையும் காணாம போக வச்சு, அதுக்கு நாடு நாடா மாவட்டம் மாவட்டமா கிராம கிராமங்களா நடந்தது தேட வச்சு, அதுக்கப்புறம் சாமுவேல் தீர்க்கதரிசிக்கிட்ட வர வச்சு, சாமுவேல் தீர்க்கதரிசிக்கிட்ட ஒரு நாள் முன்னாடி ஆண்டவர் சொல்ல வச்சு, கர்த்தர் அந்த உன்னை நடத்துகிற உன் தேவனாய் கர்த்தர் நானே என்று கர்த்தர் நிரூபித்த தேவனுக்கு நாம் கரங்களை தட்டி மகிமைப்படுத்துங்க. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? உங்களை நடத்துகிற உங்கள் தேவனாகிய கர்த்தர் நானே. அல்லேலூயா. எல்லாரும் ஒரு நிமிடம் எழுந்து நின்று, உங்கள் தேவனாகிய உங்களை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், பயப்படாதே. நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், பயப்படாதே. நான் உம்மேல் கண் வைத்து ஆலோசனை சொல்லுவேன். சொல்லமா? நான் கண் வைத்து ஆலோசனை சொல்லுவேன், அறிவுரை நான் கூறுவேன். என் மகனே, அறிவுரை நான் கூறுவேன். நான் உனக்கு விதை விதைத்து 100 மடங்கு அறுவடை செய்தான். சலமா? ஈசாக்கு விதை விதைத்தான், 100 மடங்கு அறுவடை செய்தான். உன்னையும் ஆசீர்வதிப்பே, அதுபோல் உன்னையும் ஆசீர்வதிப்பே. நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், பயப்படாதே. சலமா? நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், பயப்படாதே.
இஸ்ரவேலின் பரிசுத்தராக இருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, புரோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியில உன்னை நடத்துகிற உன் தேவனாய் கர்த்தர் நானே. நான் தாம்மா உன்னை கரங்களை பிடித்து நடத்துறேன். ஆண்டுடைய வார்த்தை வந்து, நான் தாம்மா உங்கள் பிள்ளைகள் கரங்களை பிடித்து நடத்துகிறேன். நீ பயப்படாத, கலங்காத. ஏதோ நீ அலைந்து திரிகிறது போல இருக்கிறது. ஏதோ ஒரு காரியத்தை நீ தொலைந்து போய் வந்திருக்கலாம். சமாதானத்தை தொலைந்து போய் வந்திருக்கலாம், மகிழ்ச்சி தொலைந்து போய் வந்திருக்கலாம், உங்க வீட்டுல நிம்மதி நீங்க தொலைந்து போய் வந்திருக்கலாம், ஏன் உங்களுடைய பணத்தை கூட நீங்க தொலைந்து போய் வந்திருக்கலாம். நடந்ததெல்லாம் நன்மைக்கே. கழுதை காணாம போனது நன்மைக்கே. சவுல் அலைந்து திரிந்தது நன்மைக்கே. ஏற்ற வேளையில வரும்பொழுது கர்த்தர் அபிஷேக தைலத்தினால அங்க நிரப்புகிற தேவனாக இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கை ஏற்ற நேரம் வரும்பொழுது கர்த்தர் அபிஷேக தைலத்தினால் உங்கள் நிரப்புவார். உங்கள் மகிழ்ச்சினால் கர்த்தர் நிரப்புவார். சகல ஆசீர்வாதத்தினால் கர்த்தர் உங்கள் நிரப்புவார். உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கிறதை கர்த்தர் தருவார். என் வாழ்க்கை எப்படி இருக்கிறது ஆண்டவரே? என் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கிறது ஆண்டவரே? என் கையின் பிரயாசம் எப்படி இருக்குது ஆண்டவரே? நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல ஆண்டவரே. ஏதோ நான் நடந்து கடந்து போய் கொண்டிருக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவருக்கு தெரியுங்க, இந்த பாதையில் நடத்தும் போதுதான் அது மேன்மையான பாதையாக இருக்கும். நீங்க நெருக்கமான பாதையெல்லாம் நடந்து போவீங்க, ஆனா விசாலமான இடத்துல இருப்பீங்க. பாதை தாங்க நெருக்கம். இடுக்கமான வாசல் வழியில் வருகிறவர்கள் சிலர் என்று வேதம் சொல்லுகிறது. வாசல் தான் இடுக்கம், ஆனா பரலோகமும் அது பெருக்கம். நீங்க நெருக்கமான வழியில போலாம், ஆனா கர்த்தர் பெருக்கமான இடத்துல கர்த்தர் உங்களை பிரவேசிக்க பண்ணுவார். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவருங்க, அவர் நல்லவர். நடந்ததெல்லாம் நன்மைக்கு. உங்க வாழ்க்கையில் நடந்து கொண்டிருப்பதெல்லாம் நன்மைக்கு. நம்ம புலம்ப தேவையில்ல, கலங்க தேவையில்ல, திகைக்க தேவையில்ல. ஆண்டவரே நடந்ததெல்லாம் நன்மைக்கு. தேவரீர் சகலத்தையும் நீங்கள் அறிந்திருக்கிறீர். எனக்கு என்ன தேவை, என் பிள்ளைகளுக்கு என்ன தேவை, என் குடும்பங்களுக்கு என்ன தேவை, ஊழியத்திற்கு என்ன தேவை என்று நீர் அறிந்திருக்கிறீர். ஒரு நாளுக்கு முன்பாகவே சாமுவேல் காதுகள் கேட்க கர்த்தர் பேசியிருந்தார். எல்லாமே ஏதோ நடக்கிற காரியங்கள் கிடையாது. சபைக்கு வந்திருக்கீங்க, ஞானஸ்நானம் பெற்றிருக்கீங்க, நீங்க சபைக்கு வந்து கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, எல்லாமே யதார்த்தமான காரியங்கள் கிடையாது. உங்களுக்குன்னு ஒரு பெரிய திட்டத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். உங்களுக்குன்னு ஒரு பெரிய அபிஷேகத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். உங்களுக்குன்னு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அதை ஏற்ற நேரத்துல வரும்போது, ஏற்ற காலங்கள் வரும்போது, ஏற்ற வருஷங்கள் வரும்போது, ஏற்ற காலங்களில் ஏற்ற நேரத்தில் கர்த்தர் உங்க கரங்களை கர்த்தர் கிடைக்க அனுபவிக்க கர்த்தர் கிருபை செய்கிற தேவனுக்கு நாம் கரங்களை தட்டி மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா.
நன்றி ஆண்டவரே, எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நடந்ததெல்லாம் நன்மைக்கு, நடந்து கொண்டிருப்பதெல்லாம் நன்மைக்கு ஆண்டவரே. இன்னும் ஊழியத்தின் எல்லைகளை விரிவுபடுத்துங்க, ஊழியத்தின் வேகத்தை இன்னும் அதிகரிக்க முடியாத ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஐயா வந்திருக்கிற கவியை ஆசீர்வதிக்கிறோம், அம்மிஷ்ட ஆசீர்வதிக்கிறோம், சித்திரவலையை ஆசீர்வதிக்கிறோம், பானுமதியை ஆசீர்வதிக்கிறோம் இசப்பா ஸ்தோத்திரம் அப்பா. பட்டுத்தை ஆசீர்வதிக்கிறோம், அம்மாவை ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே, எபினேசர் ஆசீர்வதிக்கிறோம், என்னை ஆசீர்வதிக்கிறோம், வராத பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறோம். குழந்தை பாக்கியம் இல்லாத பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் அப்பா. கருவில் இருக்கிற பிள்ளைக்காக ஸ்தோத்திரம் அப்பா. எஸ்தரியும் அப்பா கருவில் இருக்கிற பிள்ளைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தாயை செய்ய பாதுகாப்பாய் அப்பா வளர கிருபை தாங்க ஆண்டவரே. ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம், காலேஜுக்கு போகிற பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வேலைக்கு போகிற பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம், கடலுக்கு கடைக்கு போகிற பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வார வாரம் நீங்கள் ஞானஸ்தானம் எடுக்க கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். சீக்கிரத்தில் ஒரு பெரிய ஞானஸ்தானம் தொட்டி செய்ததுக்காக ஸ்தோத்திரம். வருகிற 30ஆம் தேதி பிளஸ்ஸி சாம் அப்பா ஸ்தோத்திரம் அப்பா ஸ்தோத்திரம். கில்டஸ்டர் எடுக்கிற ஞானஸ்தானத்தை நீங்கள் ஆசீர்வதிக்க முடியாத ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கரங்களை புகுந்து ஜெபிக்கிறோம் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டு செய்ய நல்ல பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, சகல உபகாரங்கள் மறவாதே. ஆமென், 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 ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். ஸ்தோத்திரி.